Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe cauliflower rice. ஈஸியாக குயிக்காக பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் அது. வாங்க இது எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்கிறதா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்யணும் மெத்தடு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது நல்லா கட் பண்ணி நம்ம சுடு தண்ணியில் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாக வெந்துடும் இந்த காலிஃப்ளவரு. இன்னொரு ஃப்ரையிங் பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் அவசியம் கிடையாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ பத்து பூண்டு வந்து நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு தக்காளி வந்து கட் பண்ணது சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நாலு பச்சை மிளகாவும் கீரி போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரும் இந்த மசாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நிமிஷம் மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரும் மசாலையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தேவைப்பட்டால் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து இன்னொரு வாட்டி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம Rice சேர்த்துக்கலாம். வீட்டில் வேக வச்ச Rice நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி Rice தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி உடையாமல் பார்த்து பொறுமையாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட Cauliflower Rice வந்து டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி நம்ம தூவி எடுத்தோன்னா நம்மளோட Cauliflower Rice ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையே கிடையாது. டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.